நேயர்களுக்கு வணக்கம். தமிழர் செய்தி தொலைக்காட்சியிலிருந்து முகவை கேட்க, இந்த மோடி தமிழ்நாட்டுக்கு வராரு, அதை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்குது. வருகிற 2027 தேர்தலில் வந்து திமுகவா பாஜகவாங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இப்போ பாஜகவுடைய நிறைய கட்சிகள் கூட்டணி சேர்ந்துருக்காங்க. அதுக்காக இன்னைக்கு மோடி ஒரு கூட்டம் மதுராந்தகத்தில் நடத்துகிறாங்க. ஸோ அதை பற்றி திமுகவுடைய ஆதரவாளர்னா திரு நமது திராவிட இயக்கத்தின் தலைவர் திரு ஓவியம் ரஞ்சன் அவர்களுடைய நேர்காணலுக்காக இப்போ வந்திருக்கோம். வணக்கம்மா. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
வணக்கம் சார். நீங்க இப்போ கேட்டீங்க, மோடிஜி அவர்கள் வந்திருக்காங்கன்னு ஒரே பரபரப்பா இருக்கு. இப்போ கூட ஒருத்தர் வந்து சொன்னாங்க, இதெல்லாம் வந்து டிராபிக் எல்லாம் வந்து இது பண்ணிட்டாங்க, பயங்கர இதா இருக்கு, வர முடியல, அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு. மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரலாம் அவர், ஏன்னா அவருடைய இது இந்த இதுவும் ஒரு மாநிலம் அவருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு முறை தேர்தல் வரும்போது வராரு, இடையில வரதே கிடையாது. தேர்தல் நேரத்துலதான் வராரு. தேர்தல் நேரத்துல இந்த மாதிரி வந்து அவரு மக்களை வந்து சந்திக்கிறாரு. தமிழ்நாடு என்பது ஞாபகமே தேர்தல் நேரத்துல மட்டும்தான் அவருக்கு ஞாபகம் வருது.
தேர்தல் வந்தால் கூட வராங்க, அவங்களால ஜெயிக்க முடியல தமிழகத்தில்.
ஜெயிக்கிறது வேற, பட் மக்களுக்கு செய்யணும் இல்லைங்களா? மக்களுக்கு வந்து செய்யணும், மக்களுக்கு என்ன நல்ல திட்டங்களை கொண்டு வரணும், சென்ட்ரல் கவர்மெண்டால நமக்கு என்ன நல்ல திட்டங்கள் அவங்க வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லணும் இல்லைங்களா? அவங்க வந்து மக்களுடைய சேவையை முதல்ல பார்க்கணும். அட்லீஸ்ட் இங்க இருக்கிற தலைவர்களாவது வெறும் விமர்சனம் தான், விமர்சனம் தான். ஒரு ஒரு தலைவர் பட்டியலிட்டு போட்டா 1 2 3 4 வெறும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஸ்டேட் கவர்மெண்ட்
வேற ஒண்ணுமே அவங்க வந்து விமர்சனத்தை தவிர வேற எதுவுமே அவங்க செய்யறது இல்லை.
திமுக அரசு வந்து வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அது ஒன்று ஒன்றா நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாக்குறுதி வந்து பிஜேபி அரசு கொடுக்கலையே, நீங்க தானே வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, அப்ப நீங்க தானே நிறைவேற்றணும். அது மத்திய அரசு எப்படி நிறைவேற்ற நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இல்ல இல்ல, திமுக அரசு கொடுத்த வாக்குறுதி 85% வந்து நிறைவு பெற்றுருச்சு. அது இல்லைன்னு யாருமே மறுக்க முடியாது. ஆனா இதே பிஜேபி வந்து வாக்குகள் வந்து இந்த வானதி சீனிவாசன் இருக்காங்க இல்லைங்களா, அந்த அம்மா ஒரு பெரிய மேதாவி ஒண்ணு அங்க பிஜேபியில. அந்த அம்மா யூடியூப்ல சாப்பிடுறத கூட சொல்றாங்க, மக்களுக்கு நீ என்ன சாப்பிட்டா சாப்பிடலன்னா அவன் சோறு இல்லாம வந்து ரோட்டோரத்துல படுத்து கிடக்குறான். தனக்கு பிடித்த உணவுகள், எனக்கு பிடித்த வீடு, நான் வாழ்ந்த வீடு, இந்த மாதிரி எல்லாம் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கு அந்த அம்மா. அந்த அம்மா கொடுத்தாங்களே வாக்குறுதி எல்லாம் என்னாச்சு? ஒரு வாக்குறுதி நிறைவேற்றுச்சா அந்த வானதி சீனிவாசன் அவர்கள்? அந்த அம்மா எல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஆளா வந்து விமர்சனம் பண்றதுதான் அவங்க வேலை. பிஜேபி என்ற ஒரு மத்திய கட்சி எப்போதும் விமர்சனம் தான் செய்யுமே தவிர வேற எதுவுமே செய்வதாக எனக்கு தெரியல.
பாஜக ஆளுகின்ற மாநிலத்துக்கு தான் வந்து அவங்க சிறப்பாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
எப்படி சொல்றீங்க?
ஒரு பாஜக மாநிலத்துல பாருங்களேன், பாஜக
என்ன என்ன பாஜக மாநிலத்துல இருந்துச்சு, குஜராத்ல என்ன நடந்தது?
அவங்களுக்கு அவங்க நிதி உதவி பண்ணிட்டு தானே இருக்காங்க.
நிதி எத்தனை மக்கள் வந்து இன்னைக்கு செத்து செத்து வந்து மழித்து போயிட்டு இருக்காங்க நாளுக்கு நாள்.
திமுக பண்ணல.
சொல்லுங்க, மத கலவரத்துல எத்தனை பேருடைய வந்து கடைகள் இடிக்கப்படுகின்ற, இப்ப கூட பார்த்தேன் கடையை போட்டு இடிச்சிருக்காங்க. நாங்க என்னதான் முஸ்லிம் சொல்றாங்க, நாங்க பிஜேபி ஆதரிச்சா கூட, நாங்க பிஜேபி ஏத்துக்கிட்டோம், இருந்தாலும் எங்க கடைகளை இடிச்சிட்டு இருக்காங்க குஜராத்ல.
ஓ, பிஜேபியை ஏத்துக்கிட்டா கூட அவங்க முஸ்லீமா ஏத்துக்கல, அப்படிதான் பாக்குறாங்க.
ஆமா, இருந்தாலும் அவங்க ஒரு முஸ்லிம்ன்றது மாதிரி ஒரு வேறுபட்ட கட்சி மாதிரி தான் பாக்குறாங்க.
அப்படி பார்த்தா இப்ப நிறைய மத்திய அமைச்சர்ல வந்து முஸ்லீம்களோட அண்டர்ஸ்டாண்டிங்ல ஃபேமிலி இதெல்லாம் இருக்காங்களே, அப்ப கூட ஏன் இப்படி இருக்கிறாங்க அவங்க?
இருக்கிறாங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து தொடர்ந்து வந்து பிரச்சனைகள் வந்து மைனாரிட்டிஸ்க்கு வந்துகிட்டே தான் இருக்குது இவங்கனால.
இப்போ மோடி வந்து சென்னைக்கு வராருல, அதனால திமுகவுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுறது மக்கள் பேசுறது மாதிரி ஒரு
ஆமா, எந்த பாதிப்பும் எங்கேயுமே வராதுங்க. இது போய் என்ன போய் மோடிஜி வர்றதுனால என்ன பாதிப்பு வரப்போகுது?
ஒரு பிரதமர் வந்தா பார்க்க போவாங்க.
அவங்களுடைய செயல் திட்டத்தை அவங்க சொல்லிட்டு போறதுக்கு வராரு. அவர் எப்போது வந்து மோடிஜி அவர்கள் வந்து வெறும் வந்து தேர்தல் நேரத்தில் வரும் பிரதம மந்திரி, தேர்தல் நேரத்தில் வந்து உதிக்கும் பிரதம மந்திரி அவர்.
அவங்க தேர்தல் நேரத்துல வந்தாலும் கூட அவங்க ஓட்டு கேட்கறாங்க. இந்த தமிழக மக்கள் படிச்சிருக்கிறதுனால வந்து ஒண்ணு அதிமுக இல்லை திமுக தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா அவங்க மெஜாரிட்டியில வர்றங்கிறதுக்காக ஓட்டு போடாதனால மக்களை வந்து புறக்கணிக்கிறாங்களா?
நிச்சயமா வந்து அவங்க வந்து ஒரு சாராருக்கு மட்டும்தான் வந்து நன்மைகளை கொடுத்துட்டு இருக்காங்க. மைனாரிட்டி கிறிஸ்டியன்ஸ்க்கோ இல்ல முஸ்லிம்ஸ்க்கோ அவங்க எதுவுமே அவங்க செஞ்சுதான் எனக்கு தெரியல. இன்னி வரலாம் செய்யணும்னு நினைச்சா இப்ப நடந்த வந்து கிறிஸ்துமஸ் அன்னைக்கு நடந்த கலவரத்தை யார் யார் கலவரம்னா எல்லாரையும் பிடிச்சி உள்ள போட்டிருக்கலாம் இல்லையா? வட மாநிலத்தில் நடந்த பிரச்சனைகள்லாம் அப்ப எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்போம், ஓ மோடிஜி அவர்கள் பொதுவா இருக்கிறார் எல்லாருக்குமே. இன்னி வரலாம் ஒருத்தரை கூட பிடிச்சி உள்ள போடல.
ஓகே, அடுத்த ஒரு கேள்வி. இப்போ வந்து எடப்பாடி வந்து அதிமுக வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக இருக்கும்போது ரொம்ப விமர்சனம் பண்ணாரு, எதிர்த்து பேசினாரு.
ஆமா ஆமா
அப்போ அதை வந்து இப்போ அமித்ஷா கையில் எடுத்து அண்ணாமலையை வந்து அந்த பதவியிலிருந்து எடுத்துட்டு ரெட்டை சின்னத்தோட வந்து எடப்பாடியை கொண்டு வந்தாங்க.
ஆமா, பலமுறை டெல்லிக்கு போனாரு அண்ணாமலையை தூக்கிறதுக்காக.
இப்ப அதே மாதிரி எடப்பாடி வந்து தினகரனை சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னாரு.
ஆமா,
இப்ப எப்படி அதை வந்து இப்ப தினகரன் போய் எப்படி சேர்ந்தாரு அது?
அதான் சார், அப்படியே வயசு சார், நீ என்ன சாப்பிடுறியோ அதே தான் நானும் சாப்பிடுவேன். அன்னைக்கு வந்து அண்ணாமலையை வந்து தூக்கிட்டு எடப்பாடியை உள்ள கூப்பிட்டாரு, ரைட்டுங்களா? இப்போ என்ன பண்ணிட்டாரு, எடப்பாடி உள்ள இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு தினகரன் தான் வேணும், தினகரனை கூப்பிட்டாரு. தினகரன் ஒரு ஃபேக்ஷனே கிடையாது, தினகரன் is nothing. மக்களை பார்க்க போனா ஆக்சுவலி இவங்க எல்லாம் வந்து அகற்றப்பட வேண்டிய வந்து தலைவர்கள் அகற்றப்பட வேண்டிய வந்து கட்சி இதெல்லாமே
திமுக நிறைய சவால்களை ஒரு கிட்டத்தட்ட 5 வருஷமா சமாளிச்சுட்டு வருது. பாஜக கிட்ட வந்து மத்திய அரசு கிட்ட வந்து நிறைய நிதி உதவி கேட்கறாங்க, அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க.
கொடுக்க மறுக்கிறாங்க.
இருந்தாலும் அதை சமாளிச்சு நிறைய கொண்டு வந்துட்டாங்க. மக்கள் மத்தியில இது ஒரு நல்ல வரவேற்பு இருந்தாலும் கூட இப்ப இந்த சில்லறை கட்சிகள்லாம் வந்து பாஜகவில் சேர்றது வந்து ஜெயிக்கிறதுக்கா இல்ல கூட்டணி எங்ககிட்ட இருக்குங்கிறத காமிக்கிறதுக்கா?
அதெல்லாம் அப்படியெல்லாம் வந்து சில்லற கட்சிகள் வந்து அதாவது உதவாத கட்சிகள்லாம் போய் சேர்ந்துக்கிட்டு கூட்டணி கூட்டணின்னா என்ன இருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு எடப்பாடியார் சேர்ந்தது எவ்வளவு பெரிய கேவலமோ அசிங்கம். அது அது வந்து ஒண்ணுமே இல்லை. அவர் ராமச்சந்திரன் எம்எல்ஏ அதிமுக இருந்து அவர் அதிமுக திமுக சேர போறன்ற ஒரு பரவலா செய்திகள் இருந்தது. அவர் உடனே வந்து இரவு முழுக்க வந்து அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் கேட்டிருக்காங்க, அவங்க அம்மா போட்டோ அகற்ற போறியா, அம்மாவோட இருந்து இவ்வளவு துரோகம் பண்ண போறியா அப்படின்னு. அந்த உறுத்தல் இருந்தது இல்லைங்களா? உறுத்தல், அதாவது உப்பு போட்டு சாப்பிடுறவங்களுக்கு உறுத்தல் இருக்கும். அதனால உறுத்தல் வந்து நான் இன்னைக்கு வந்து நான் கட்சியை விட்டு இதுல விட்டு அரசியலை விட்டு விலகுறேன்ட்டார். இது ஒரு நல்ல மான ரோஷம் அப்படி இருக்கிறவங்க சொல்றது. இந்த மாதிரி இந்த மானங்கட்ட போய் அந்த யாரு தினகரன் எனக்கு பிஜேபியுடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை கடைசி வரலன்னு சொன்னாங்க இந்த அம்மா. அந்த அம்மாவை வச்சு நீ மேல வந்தது எடப்பாடியார நான் கேட்கிறேன், வெக்கமா நான் சூடு சொல்றேன் ஒண்ணுமே கிடையாது உங்களுக்கு எல்லாம்.
போன எம்பி எலெக்ஷன்ல கூட எடப்பாடி அதைத்தானே சொன்னாரு, நாங்க சேர மாட்டோம். இப்ப எப்படி வந்துச்சுன்னா அவர் மீது இருக்க வழக்குக்காகவா?
சேர மாட்டோம். இல்ல இல்ல அப்ப வந்து அப்ப அதிமுக அலுவலகத்துல இனிமேல புரட்சி தலைவருடைய போட்டோவும் தலைவருடைய போட்டோ கிடையாது. இனிமேல அமித்ஷா மோடிஜி இந்த மாதிரி எல்லாருடைய போட்டோ தான் இருக்கும்.
ஓஹோ, பிஜேபி தலைவர்கள் போட்டாதான் அதிமுக இருக்குன்னு சொல்றீங்க.
புரியுதுங்களா? ஆமா, இந்த ஒரு சாதனையை வந்து எடப்பாடியார் பண்ணுவாரு, அதுதான் பண்ணிட்டு இருக்காரு.
இல்ல, பொதுமக்கள் சில நேரத்துல சில விஷயங்களை வந்து
அது எப்படிதான் வந்து அதிமுக தொண்டர்களை பொறுத்துக்கிட்டாங்களோ தெரியல.
வாட்ஸ்அப் தளத்திலே வருது. வாட்ஸ்அப்ல வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து இவர் மீது எடப்பாடி மீது இருக்கிற வழக்குனாலதான் இவர் வந்து அமித்ஷாவுக்கு அடிமையா இருக்காரு, இவர் தன்னிச்சையா செயல்பட முடியல. போன எலெக்ஷன்ல தைரியமா பேசினாரு, ஆனா இந்த எலெக்ஷன்ல அவரை கூப்பிட்டு அமித்ஷாவோட லேட்டஸ்டா வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி மேல கோவப்பட்டு போனாராமே, அதை வந்து அதன் காரணமாக வெளிப்பாடுனாலதான் இந்த உங்க கட்சியில உள்ள சேர்க்கணும்னு சொல்றாரு.
ஆமா, கோவப்பட்டு போனாரு. ஒரு அமித்ஷா பக்கத்துல அவர் அண்ணாமலை இருந்ததால இவர் வரலையோ என்னவோ இருக்கலாம். ஒருவேளை இவங்க உள்ளுக்குள்ள பூசல்கள் இருந்துட்டு இருக்கு.
அண்ணாமலைக்கு பிஜேபியில அந்த அளவுக்கு ஒன்றும் கட்சியில தலைமையில ரெஸ்பெக்ட் கொடுக்கறவங்க.
அண்ணாமலை சும்மா வந்து அண்ணாமலை வந்து அது வந்து தேவையற்ற ஒரு பேச்சுகள் எல்லா தலைவர்களும் இது பண்ணிட்டு. ஆனா எனக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தலைவர் தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் ரொம்ப புகழ்ந்து பேசினாரு, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருக்கிற உண்மையை வந்து உண்மையா சொல்றது வந்து தலைவர்.
கலைஞர் வந்து பல திட்டங்களையும் பல இது விஷயங்களையும் அவர் தான் உருவாக்கணும். போக்குவரத்து துறையா இருக்கட்டும், சமூக நலத்துறையா இருக்கட்டும், அல்லது கோயில் நிர்வாகத்துறையா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து மத்திய அரசே செய்யாத ஒரு விஷயத்தை தான் டாக்டர் கலைஞர் செஞ்சார். ஏன்னா அவர் எப்பவுமே மக்கள் தலைவர், மக்களுக்காக வந்து செய்யக்கூடியவர். எனக்கும் கூட அவர் பர்சனலாக ரொம்ப பிடிக்கும்.
அவர் வந்து எப்பவுமே ஏழை எளிய மக்களும் இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களையே கருத்தில் கொண்டு ஒரு வாழ்ந்த தலைவர். என்னைக்கு அவர்களுடைய கொள்கை வந்து பிராமண எதிர்ப்பு கொள்கை. ஸோ அந்த கொள்கையில அவர் வந்து தன்னை நிலைநிறுத்திட்டு கடைசி காலம் வரைக்கும் அந்த கொள்கையிலிருந்து மாறாமலே இருந்து போயிட்டாரு.
ஆமா, மாறவே இல்லை. கொள்கையை வந்து கடைபிடிச்சு கொள்கைக்காக வாழ்ந்த தன்மானத்துடன் கொள்கைக்காக வாழ்ந்த ஒரே தலைவர் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் மட்டும்.
இப்ப அதே தான் வந்து அவருடைய பையன் ஸ்டாலின் பண்ண பாக்குறாங்க.
ஆமா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அதே மாதிரி கொள்கையோடு தான் வாழ்ந்துட்டு இருக்காரு இனி வரலுமே. அதாவதுங்க, தமிழக தலைவர் டாக்டர் கலைஞருடைய கொள்கை வந்து என்னவோ அதுதான் இன்னி வரலுமே நடந்தது, ரைட்டுங்களா? இந்த அதிமுக வந்து கொள்கையே கிடையாது. கொள்கையே இல்லாத ஒரு கட்சி நேரா போய் பிஜேபியோட கை கோத்து, அதாவது தன்னுடைய சுயநலத்துக்காக கட்சியை வந்து நாசம் பண்ணிட்டு அடமாந்த இதை எப்படி தொண்டர்கள் பொறுத்து கொண்டாங்கன்னு தெரியல.
இப்ப சமீபத்துல கூட ஒருத்தர்
அதே போல நம்மளுடைய முதலமைச்சர் கூட எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிட்டுக்குவார். நாளைக்கு அண்ணாமலைஜி வந்து 4 நாளைக்கு முன்னாடி தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் எனக்கு பிடித்தமான தலைவர் என்னாரு. நானே அதிசயப்பட்டவோ ஒருவேளை ஒரு திமுக சேர்ந்துருவாரோ, சேர்ந்தா நல்லா அப்பவும் வந்து எங்க முதலமைச்சர் அவர்கள் பெருந்தன்மையோட வாங்கன்னு கூப்பிட்டு வரவேற்பாரு.
ஓ அப்போ மறப்போம் மன்னிப்போம் உங்க திட்டம்.
ஏங்க அப்படியாப்பட்ட அப்படியே மறப்போம் பண்ணிப்போம். அது வந்து தலைவருடைய பாணி, தமிழக தலைவர் டாக்டர் கலைஞருடைய பாணி.
ஆமா ஆமா ஆமா.
ஏங்க அவ்வளவு பேசின வைகோவே நீங்க கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லி அவ்வளவு மரியாதை கொடுத்து இன்னைக்கு மேல் சபை சீட்டோ இன்னைக்கு எம்பி சீட்டெல்லாம் கொடுக்கலையா நம்ம முதலமைச்சர் அவர்கள்?
ஓகே. வைகோ வைகோ வந்து தலைவரோட கூட இருந்துட்டு அவரையே விமர்சனம் பண்ணாரு.
பெருந்தன்மையான முதலமைச்சருங்க.
இருந்தாலும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டாரு.
விமர்சனம் பண்ணி எவ்வளவு பண்ணி இன்னைக்கு வந்து வேற வழி இல்ல, தன்னுடைய சுயநலத்துக்காக வந்தாரு. பரவாயில்ல, நீ சுயநலத்துக்காக வந்தா கூட பரவாயில்ல, வா எங்களோட அப்படின்னு அரவணைச்சு போறதுதான் நம்ம முதலமைச்சருடைய நோக்கம்.
இது வரைக்கும் திமுக கூட்டணியை வந்து உடைக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. அதுல முக்கியமான ஒரு தலைவரா விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் வந்து எவ்வளவோ குறைச்சல் கொடுத்தாங்க. அவர் வந்து ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு, எங்களுக்கு அரசியல் ஒரு முக்கியம் இல்லை, கொள்கை தான் முக்கியம். எங்க கொள்கை திமுக கொள்கை ஒத்து போறதுனால அவங்க கூடவே இருக்காங்க, நாங்க செய்யறத அவங்களே செய்யறாங்க, அப்புறம் எங்களுக்கு பங்கு இருந்தா என்ன இல்லாட்டங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
இல்ல என்ன? ஆமா, ஆனா இந்த முறை ஒரு பெரிய கூத்து என்னன்னா, யாரும் போய் அதிமுகவுடன் நாங்க கூட்டணி, அதிமுகவுடன் எனக்கு இவ்வளவு சீட்டு கொடுக்கணும்னா நாங்க போயிட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதிமுக போய் மேஜரா போய் பிஜேபி சேர்ந்ததுனால யார போனாங்கன்னா அதை போல மானகட்ட ஜென்மங்கள் யாருமே கிடையாது. கொள்கையை விட்டு போற மாதிரிதான். கொள்கையை விட்டாலே என்னங்க, நாம் தாயை விட்டு போற மாதிரிதான். தாயும் கொள்கையும் ஒன்னாதான் நம்ம கண்ணுக்கு நேரா ஒரே கண்ணாதான் பார்க்கணும். சோ அந்த கொள்கையை விட்டு போற நாளைக்கு யாரு கொள்கையை விட்டு போனாலும், நாளைக்கு அவங்க பிரேமலதா போனாலும் ரைட்டு, திருமாவளவன் ஜி போனாலும் ரைட்டு, யாருமே கொள்கையை விட்டு போயிட்டு அப்புறம் என்ன இருக்கு?
இப்ப
அதனால எடப்பாடியாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் நாங்க.
அதே மாதிரி இப்போ தமிழக வெற்றி கழகம் விஜய் இருக்காருல்ல, நடிகர் விஜய், அவர் ஊர்ல சொல்லும்போது சிரிப்பு வருது.
ஐயோ
அவர் ஒரு நடிகரா இருந்தாலும் இளைஞர்கள்லாம் அவர் பக்கம் அந்த ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்களே, அதை ஒரு பாதி ஓட்டை பிரிச்சு திமுகவுக்கு தோல்வி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
ஐயோ நான்சென்ஸ் இதெல்லாம். அப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து அவரா வச்சுக்கணும், அவரா வெற்றியை தேடிக்கணுமே தவிர இதெல்லாம் வந்து சினிமா கிடையாது. அரசியல் வந்து ஒரு சினிமா இல்ல. இன்னைக்கெல்லாம் எவ்வளவு சிரமப்பட்டு அன்னைக்கு எம்ஜிஆர் தான் வந்து அரசியலுக்குள்ள வரும்போது ஒரு சினிமாவை வந்து 20 நாள்ல எடுத்தாராம். எடுத்துட்டு போய் பார்த்தாராம். பார்த்த உடனே அப்பதான் அந்த சினிமாவை பார்க்கும்போது இவருக்கு உண்டான வரவேற்பை பார்த்து நினைச்சாராம், ஓ நான் நிச்சயமா வெற்றி பெறுவேன். அந்த மாதிரி அரசியலுக்காக உழைத்த தலைவர்கள் சினிமால. இவர் வந்து இந்த விஜய்க்கெல்லாம் மக்களோட பசி தெரியுமாங்க? ரோட்ல நின்று பிச்சை எடுக்கிறவனுடைய அவங்களுடைய உருவம் தெரியுமா? அவங்களுக்கு என்ன தெரியும்? பணக்கார வீடும் பெரிய இருக்க இடமும் அவங்களுக்கெல்லாம் வெறும் வந்து லக்ஸூரியஸான வாழ்க்கை தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர ஏழை மக்களுடைய பசியெல்லாம் தெரியாது.
இல்ல, இப்போ அந்த 41 பேர் கொலை நடந்துச்சுல கரூர்ல, அதுக்கப்புறம் சிபிஐ விசாரணைக்கு 2 தடவை கூப்பிட்டாங்க விஜய. அதுக்கப்புறம் பெரிய விஷயம் அது போயிட்டு வந்து அது அந்த கொலை வழக்குல சிபிஐக்கு வச்சதுக்கு அப்புறம் கூட பாஜக விமர்சனம் பண்ணாங்க. இப்ப இந்த சிபிஐ விசாரணைக்கு பக்கம் பிஜேபியை பத்தி
சார், எனக்கு தெரிஞ்சு வந்து நான் இந்த இத்தனை பேர் இறப்புக்கு காரணம் இந்த ஒரே ஒரு ஆளுதான், ரைட்டுங்களா? நடிகன் கூட சொல்ல, இந்த ஒரு ஆளை புடிச்சு முதல்ல உள்ள போடணும். உன்னால நீ பண்ண நான்சென்ஸ், நீ பண்ற கூத்து, வந்து நிக்கிறது, கையை காட்டுறது, ஜனத்துக்குள்ளர போய் தள்ளுறது. அவன் என்ன நினைச்சானா மக்கள் எல்லாம் வந்து ஏதோ ஒரு கேலி கூத்தா ஒரு ஜாலி மாதிரி நினைச்சுக்கணும் எல்லாமே. அப்படியே எல்லாரும் வாழ்க வாழ்கன்னு சொல்றதை பார்த்து சினிமா மாதிரி இவன் கையாட்டணும்னு பார்த்தாங்க. இதெல்லாம் வந்து இவனை முதல்ல பிடிச்சி உள்ள போடணும் சார். இந்த விஜய் எல்லாம் பிடிச்சி உள்ள போடணும். இதெல்லாம் ஒரு தலைவர்கள் லாக்கி இல்லாத அது.
எப்படி அவர் உள்ள முடிச்சு போறது அதிகாரம் இருக்கா?
இல்ல அவ்வளவு என்ன சார் 41 உயிருக்கு நீ என்ன பதில் சொல்ல போற? நீ இன்னைக்கு நல்லா இருக்கிற, நீ நல்லா இருக்கிற, உன் குடும்பம் நல்லா இருக்கு.
அப்படி பார்த்தா திமுக
41 பேருக்கு வந்து நீ என்ன பதில் சொல்ல போற இப்போ?
அப்ப கூட 41 பேர் இறந்துட்டாங்க. திமுக கவர்மெண்ட் வந்து ஆளுங்கட்சி, ஆனா விஜய் மீது ஒரு வழக்கும் கூட போடலையே.
அதுதான் நம்ம தலைவர் வந்து பெருந்தன்மையா இருந்துகிட்டாரா இல்ல வந்து காலம் பதில் சொல்லும்ன்றதுக்கு காத்துட்டு இருக்காரான்னு தெரியல.
அது காலம் பதில் சொல்லுங்கிறது கலைஞருடைய வேலை. ஒருவேளை அதை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, இருக்கலாம். ஆனா பட் இனிமேலும் வந்து இந்த சிபிஐ விசாரணைக்கு அப்புறம்
நான் முதலமைச்சரா இருந்தா அன்னைக்கு நைட்டோட நைட்டே தூக்கி உள்ள போட்டிருப்பேங்க, நிச்சயமா சொல்றேன். நான் முதல் இந்த மாதிரியான ஒரு செயலை வந்து நம்ம அனுமதிக்க கூடாது இந்த தமிழ்நாட்டுல.
அப்ப ஸ்டாலின் அரசு முடியாது.
ஏழை மக்கள், ஏழை குழந்தைங்க தாயை இழந்து, தகப்பனை இழந்து, அண்ணன் தம்பிகளை இழந்து, இன்னைக்கு இந்த ஒரு விஜய் என்ற ஒரு சினிமா நடிகை, இந்த மக்கள் வந்து திருந்தவும் மாட்டாங்க.
அப்ப முதலமைச்சர் வந்து
இந்த இளைஞர்களை வந்து திருந்தணுங்க. சினிமா சினிமாவா பார்க்கணும், அதாவது வெறித்தனத்துல பார்க்க கூடாது. இதெல்லாம் வந்து ரொம்ப கண்டனத்துக்குரியது, அதான் நான் சொல்ல முடியும்.
இறுதியா வந்து திமுக மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா வெற்றி வரும் இந்த தேர்தல்?
சார், வெற்றி வாய்ப்பு திமுகவுக்கு நம்பிக்கை இருக்கான்னு கேட்காதீங்க. அவர் செய்த திட்டங்களும் 5 வருடமாக அவர் மக்களுக்கு செய்த நல்ல காரியங்களும் மக்கள் மனசுல இருக்கு. இன்னைக்கு பெண்களுக்காக அள்ளி கொடுத்திருக்கிறாரு. எல்லா பெண்களும் வந்து உண்மையிலே பார்க்க போனா ஒரு ஓட்டு கூட செதறாம எல்லா தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பெண்களும் திமுக வாக்களிக்கணும்.
இல்ல, பெண்களுக்கு வந்து சம உரிமையை கொண்டு வந்ததே டாக்டர் கலைஞர்.
இதுதான் உண்மை. டாக்டர் கலைஞர் செய்ய முடியுமாங்க?
30 3% இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்ததும் கலைஞர்.
ஆமா
திமுக அரசு வரும்போதெல்லாம் பெண்களை பத்தி தான் பேசுவாங்க, பெண்களுக்காக தான் அவங்க பயன்படுத்துவாங்க.
ஆமா. ஏங்க இந்த இவங்க டிரான்ஸ்ஜெண்டரை திருநங்கை அப்படின்னு ஒரு பேரை கொடுத்தாரு. இந்த மாற்றுத்திறனாளிகள், ஊனமுற்றோருக்கு மாற்றுத்திறனாளிகள், இதெல்லாமே சுயமரியாதையை கொண்டு வந்தாருங்க.
இந்த பேர்ல கூட வந்து ஒரு மரியாதை இருக்கணுங்கிறது.
அதே போல பெண்களுக்கு சொத்துல சம பங்குன்னு சொன்னாரு, யாருமே சொல்லல. சொல்லுங்க, யார் கொடுத்தா?
அதனால பெண்கள் வந்து திமுக பக்கம் தான் இருப்பாங்க.
என்னைக்குமே இங்க பெண்கள் வந்து திமுக பக்கம் ஓட்டு போடணும். ஏன்னா அவ்வளவு இப்ப சாதனைகளை பாருங்க. இலவச பஸ் பெண்களுக்கு, மாதம் வந்து காலையில தூங்கி இருந்தா 1ஆம் தேதி ஆனா 1000 ரூபாய் வருது. எல்லாமே எல்லாம் நல்ல திட்டங்கள் தானேங்க, பெண்களுக்கு உண்டான நல்ல திட்டங்கள் தானே.
அந்த திட்டம்
தோழி விடுதி, நான் சொல்லிட்டே வரேன். தோழி விடுதி, பெண்கள் வந்து ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்களுக்கு, கல்லூரி போற பிள்ளைங்களுக்கு மாசம் அதுங்களுக்குன்னு பணம் கொடுக்குறாரு. எல்லாமே செஞ்சுட்டு இருக்காரு. என்ன என்ன செய்யல சொல்லுங்க?
நல்ல விஷயங்களை செஞ்சு அந்த நலத்திட்ட உதவியை வச்சு திமுக வெற்றி பெறுங்கிறத சொல்றீங்க.
பெண்களுக்குன்னு செஞ்சுட்டு இருக்காரு. ஆமா, அதாவதுங்க இது வந்து பெண்களுக்கு வந்து அள்ளி கொடுத்த அரசு. அதனால எல்லா பெண்கள் ஓட்டை நம்பிதான் அன்னைக்கு கூட எம்ஜிஆர் இருந்தாரு. அதிமுக எம்ஜிஆர் வந்து பெண்கள் ஓட்டை நம்பிதான் இருந்தாரு. அதே போல திரும்பவும் அதே மாதிரி எம்ஜிஆர் நினைத்த மாதிரியே தான் இன்னைக்கு தளபதியை வந்து இன்னைக்கு பெண்களுக்கு அள்ளி கொடுத்ததால பெண்கள் ஓட்டு அனைத்துமே திமுகவுக்கும் உதயசூரியனும் தான். இதுல மாற்று கருத்து கிடையாது.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ரொம்ப நன்றிங்க சார். நீங்க வந்து எனக்கு ஒரு ஒரு முறையும் பேட்டி எடுக்கும் போது அருமையான ஒரு வந்து பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறீங்க ஒரு ஒரு முறையும்.
இல்ல, மக்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம சொல்லுவதுதான் நம்மளுடைய சேனல். மக்களுக்கு நல்லது செஞ்சிருந்தா நல்லது சொல்ல போறேன், தீங்கு செஞ்சாலும்
இல்ல எல்லாவற்றையுமே குறிச்சு பேசுவீங்க. அதுதான் எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்டதை மட்டும் குறிச்சு பேசாம எல்லாவற்றையும் நீங்க பேசும்போது ஆமா இதை பார்ப்பவர்களுக்கும் ரொம்ப வந்து உண்மையை நம்ம எடுத்து சொல்றதுனால இந்த சேனல் மூலமாக உங்களோட மூலமாகவும் நான் வந்து அது ரொம்ப மகிழ்ச்சியும் பெருமை அடைகிறேன்.
ஆமா, சேனல் வந்து எல்லா மக்களுடைய நலனை கருதி தான் நாங்க பண்றோம். இவ்வளவு நேரம் மக்களுடைய பிரச்சனைகளை அருமையா எடுத்து சொன்னீங்க.
நன்றி, வணக்கம்.
தமிழர் தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் மீண்டும் ஒரு சந்திப்பில் நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி, வணக்கம். நன்றி சார், நன்றி, நன்றி, வணக்கம்.